விண்வெளியில் இருந்து பூமிக்கு மின்சாரம் நம்ப முடியவில்லை என்றாலும் இது உண்மை. அடிப்படையில் சூரிய சக்தி நமது பூமிக்கு எவ்வாறு எரிபொருளாக அமைகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. தற்போது விண்வெளியில் உள்ள பெரிய சூரிய பேனர்கள் மூலம் பூமிக்கு சுத்தமான மின்சாரத்தை ஒளிரச் செய்வது பூமியின் ஆற்றல் தக்க தீர்வாக உதவும் என்பதை தற்போது தொழில்நுட்பம் அறிவுறுத்தி வருகிறது. 4 கிலோமீட்டர் அளவிலான சூரிய பலகை செயற்கைக்கோளில் ரோபோட்டர்கள் மூலம் உருவாக்கப்பட்டு வருகிறது. இது வட்டு வரிசை வடிவத்தில் உருவாக்கப்பட்டு மைக்ரோ அலை மூலமாக பூமிக்கு அனுப்பப்படும். பூமிக்கு அனுப்பப்பட்ட இந்த அலை ரெக்டானா என்று அழைக்கப்பட்ட ரிசீவர் மூலம் மின்சாரமாக மாற்றி பூமிக்கு வழங்கப்படும்.